பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் இருபத்தி இரண்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிற முதல் வழி செபமாம் என்பது பற்றி தியானிப்போமாக. தக்க பிரகாரமாய் செய்கிற ஜெபமானது சர்வ வல்லபம் உள்ளதாகையால் அதனால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணலாம் என்கிறதற்கு சந்தேகமில்லை. ஜெபத்தினுடைய மட்டற்ற வல்லமையை சற்று நேரம் யோசித்து பார்ப்போமாக. தேவையான நன்மையெல்லாம் அடைய விரும்புகிறவர்கள் என் பிதாவை கேளுங்கள் என்றும், அப்படி கேட்கிறவன் தான் கேட்டதை அடைவான் என்றும் சேசு கிறிஸ்துநாதர் தாமே பலமுறை சுவிசேஷத்திலே திருவுளம் பற்றியிருக்கிறார். அதை பற்றி நிரந்த கர்த்தாக்களும் வேத சாஸ்திரிகளும் ஏகோபித்து மகா தாழ்ச்சியோடும் தளராத நம்பிக்கை விசுவாசத்தோடும் மாறாத நிலைமையோடும் செய்கிற வேண்டுதல் ஆண்டவருடைய சந்நிதியில் சர்வ வல்லமையுள்ளதென்று எழுதி வைத்தார்கள். தன் வேண்டுதலினாலே அல்லவோ யோசுவாவென்பவர் சூரியனை நில்லென கூறி நிறுத்தினார். தன் வேண்டுதலினாலே அல்லவோ மோயிசன் என்பவர் தன் பகைவருடைய சேனைகளை சங்கரித்தார். தன் வேண்டுதலினாலே அல்லவோ எலியாஸ் என்பவர் மழை பெய்யாதபடிக்கு தடுத்து பின்பு பொழிய பண்ணினார். தங்கள் வேண்டுதலினாலே அல்லவோ அர்ச்சிஷ்டவர்கள் மரித்தோர்களை எழுப்பி வியாதிஸ்தரை குணப்படுத்தி குருடருக்கு பார்வையும் செவிடருக்கு செவியும் முடவருக்கு நடையும் கட்டளையிட்டு மட்டில்லாத ஆச்சரியத்திற்குரிய அற்புதங்களை செய்தார்கள். மேலும் ஜபத்தினால் மலைகள் அசையவும் கற்கள் பணிந்து பழகவும் பண்ணினார்கள் என்று அறிவோம். ஆனதால் சுயம் ஜீவியரான சர்வேசுரன் தன் சுபாவத்தால் சர்வத்துக்கும் வல்லவராயிருக்கிறார் போலே தன் வேண்டுதலால் மனுஷனானவன் சர்வ வல்லவனாயிருக்கிறான் என தகும். ஆகையால் மனுஷனானவன் தன் ஜெப வேண்டுதலினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவியும் ஆறுதலும் வரவிக்கக்கூடும் என்பது தப்பாத சத்தியமாம். முன் காண்பித்த வண்ணமே வரி வேதத்திலும் அருள் வேதத்திலும் எப்போதும் எங்கும் மரித்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிற சுகிர்த்த சகாயம் வராதிருந்தால் அப்படி செய்வது வீணான காரியமும் அபத்தமான வழக்கமுமாயிருக்குமே. இப்படி சொல்வது அபத்தம் என்பதனாலே நம்முடைய ஜபங்களினாலும் வேண்டுதலினாலும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஆறுதலையும் உதவிகளையும் வருவிக்கக்கூடும் என்பது பரமசத்தியமாம். இதிலே அறிய வேண்டிய விசேஷமாவது ஜபத்திலே இரண்டு வகையுண்டு. அதாவது ஒவ்வொருவன் தனித்தனியே செய்கிற ஜபமும் அநேகர் கூடி பொதுவிலே செய்கிற ஜபமும் ஆம். தனித்தனியே செய்கிற ஜபம் நல்லதென்றால் பொதுவிலே செய்கிற ஜபத்துக்கு அதிக பலனுண்டு. ஆனதால் பக்தியுள்ள ஆத்துமாக்கள் தனித்தனியே ஜெபித்துக் கொண்டாலும் செய்யப்படுகிற ஜப வேண்டுதலுக்கும் ஒருமித்து இருக்க விரும்புவார்கள். இப்போது சொன்ன வண்ணமே ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவர்கள் அந்த ஆத்துமாக்களுக்காக தனித்தனியே பல ஜபங்களை பண்ணுகிறதும் அல்லாமல் இந்த கருத்தோடு அடிக்கடி பல மனவல்லைய ஜபங்களையும் சொல்லுவார்கள். பொதுவிலே செய்யப்படுகிற ஜப வேண்டுதலானது தனி ஜபத்துக்கும் மேற்பட்டதாயிருக்கும். அதெப்படி என்றால், கோவிலிலேயாவது வீட்டிலேயாவது மூன்று பேர் அல்லது பல பேர் கூடி எதை அடைய பிரார்த்தித்துக் கொள்ளுவார்களோ அதை அடைவார்கள் என்று நமது திவ்ய இரட்சகரான சேசு கிறிஸ்துநாதர் திருவுளம் பற்றியிருக்கிறார். ஆகையால் பொதுவிலே செய்யப்படுகிற ஜபமானது மெய்யாகவே சர்வ வல்லபம் உள்ளதாயிருக்கிறது என்பது குன்றாத சத்தியமாம்.
பொதுவிலே செய்யப்படுகிற ஜபமானது மூன்று வகையாய் செய்யப்படும். முதல் வகை என்றால் அநேகர் கூடி செய்கிற ஜபமாம். இரண்டாம் வகையாவது யாதொரு சபையை சேர்ந்தவர்கள் அச்சபையில் வழங்குகிற ஜபங்களை தனித்தனியே ஜபித்தாலும் அவைகள் சபையின் பொதுவான ஜபங்களாகையால் அநேகர் கூடி ஜபிக்கிற ஜபத்துக்கு இணையாகும். அதனால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை விசேஷமாய் விசாரிக்கிற நன்மரண சபையிலே நீங்கள் சேர்ந்தால் உத்தமம்தான். மூன்றாம் வகையாவது யாதோர் சபையிலேயும் சேராமலும் பொதுவிலே ஜபம் பண்ணாமலும் இருக்கிறவன் சாதாரண சத்திய திருச்சபையில் எங்கும் செய்யப்படுகிற ஜபங்களையும் தர்ம புண்ணியங்களையும் நினைவினால் கருதி இது எல்லாவற்றையும் மெய்யான ஆசையோடு தான் விரும்புகிற காயத்தை அடையத்தக்கதாக சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிறதையாம். உதாரணம், உலகெங்கும் நடைபெறும் திருப்பலியை ஒப்பு கொடுத்தல். உத்தரிக்கிற ஆத்துமாக்களை உண்மையான பட்சத்தோடு நேசித்து அவர்கள் பேரில் பக்தியாயிருக்கிறவர்கள் இம்மூன்று வகை ஜபங்களைக் கொண்டு அவர்களுக்கு உதவி சகாயம் பண்ண விரும்புவார்களாம். மேலும் அப்படி செய்கிற ஜப வேண்டுதலினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுவது எவராலும் கூடிய காரியம்தான். சாஸ்திரம் அறியாத நிர்மூடரும் அரைக்காசு ஜவேசில்லா தரித்திரரும் இருந்த இடத்தை விட்டு அசையக்கூடாத வியாவிஸ்தரும் முதியோர்களும் கைம்பெண்களும் முதலாய் இந்த காரியத்தை நிறைவேற்றுவது அரிதல்லவே. இதற்காக வெகு பணம் செலவு செய்யவும் சாஸ்திரங்களை அறியவும் வேணுமோ? உன் வீட்டை விட்டு புறப்படாமலும் உன் பொருளை கொஞ்சமும் குறைக்காமலும் உன் பொருளை இழந்து வருந்தாமலும் செய்யத்தகு காரியம் இதல்லவோ? இது கூட செய்யாது போனால் ஆத்துமாக்களின் பேரில் உங்களுக்கு பக்தி நேசமும் தயவு இரக்கமும் பரிச்சேதம் இல்லை என்று காணப்படுமே.
இன்னும் இவ்விஷயத்தில் சில காரியங்களை கவனித்து அறிய வேணும். ஒன்றாவது, சகலமான உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து செப வேண்டுதல் பண்ணுவது நல்லதாயினும், மனுஷனானவன் தன்னுடையவர்களின் ஆத்துமாக்களை முதலில் நினைத்து அவர்களுக்காக செய்ய வேண்டியதை செலுத்த வேணுமென்கிறது நியாயமும் கடனுமாம். இரண்டாவது, நல்ல கருத்தோடும் நல்ல பக்தியோடும் செய்த ஜெபம் நல்லதாயிருந்தாலும் பிரயோஜனமுள்ளதாயிருந்தாலும் திருச்சபையானது பலன்களை கொடுத்திருக்கிற ஜெபங்களை செபிக்கிறதே அதிக மேன்மையும் ஆத்துமாக்களுக்கு அதிக பலனும் உள்ளது என்று அறியவும். மூன்றாவது, கூடிய திருச்சபையிலே செய்யப்படும் ஜெபம் தனி ஜெபத்துக்கு மேற்பட்டதாகையால் உங்களுடைய மரித்தவர்களை குறித்து கோவிலிலே ஜனங்கள் கூடுகிற போது அடிக்கடி வேண்டுதல் நடத்த வேணும். நான்காவது, குருக்களும் சந்நியாசிகளும் கன்னியாஸ்திரிகளும் பிச்சைக்காரரும் சர்வேஸ்வரனுக்கு அதிக பிரியப்பட்டவர்களாயிருக்கிறபடியினாலே அவர்களுடைய ஜெபங்கள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு அதிகமாய் உதவும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. அதனால் உங்களைச் சேர்ந்த ஆத்துமாக்களுக்காக அவர்களுடைய ஜெபங்களை விசேஷமாய் ஒப்புக் கொடுக்கச் செய்ய வேணும். ஐந்தாவது, உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து சர்வேஸ்வரன் சந்நிதியிலே நீங்கள் நேராய் பொழிந்த ஜெபங்களையெல்லாம் அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணும்படிக்கு அர்ச்சிஷ்ட தேவ மாதாவையும் அர்ச்சிஷ்ட சூசையப்பரையும் மற்ற மூர்ச்சவாசிகளையும் வேண்டிக் கொள்ளுகிறது சுகிருத வழக்கமாம்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம்: அர்ச்சிஷ்ட மரியாயின் மதுரமான இருதயமே, எனக்கு ஆதரவாயிரும். ஜெபிப்போமாக. சுயம்ஜீவியமான சர்வேசுரா, இன்றுதானே மரித்தவர்களுடைய ஆத்துமாக்களை குறித்து தேவரீருடைய கிருபையை வேண்டிக் கொள்ளுகிறோம். அந்த ஆத்துமாக்கள் பூமியில இருக்கும்போது செய்த குற்றங்களையெல்லாம் தேவரீர் மன்னித்து அவர்களை நித்திய நரகத்துக்கு தள்ளாமலும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே நிறுத்தாமலும் தேவரீருடைய பிரதாபமுள்ள சமூகத்துக்கு அழைத்து கொள்ள வேணுமென்று தேவரீருடைய மட்டற்ற தயாளத்தை பார்த்து தேவாரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது, இன்று மரித்தவர்களுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயமந்திரம் வேண்டிக் கொள்ளுகிறது.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. பிரெஞ்சு ராச்சியத்தின் கர்பாந்திராஸ் என்ற பட்டணத்தில் முத்திப்பேறு பெற்ற எஸ்பிரித்தம்மாள் வாழ்ந்து வந்தாள். அவள் சகல புண்ணியமும் நிறைந்தவளாயிருந்தாலும் அவளிடத்தில் விசேஷமாய் மனத்தாழ்ச்சியும் சாந்த குணமும் துலங்கிக் கொண்டிருந்ததாம். அதனாலே அவளுடைய ஜெப வேண்டுதல் சர்வேஸ்வரனுக்கு அதிக பிரியப்பட்டு கேட்டதெல்லாம் பெறுவிக்கும். அவளுடைய உதவியைக் கேட்ட உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் அநேக முறை அவளுக்கு தரிசனமானதுமல்லாமல் அவளுடைய வேண்டுதலினாலே திரளான ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட்டு மோட்சத்துக்கு போனதாக அவளுடைய சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்பட்டணத்தில் கல்யாணம் பண்ணாத மர்கரித்தம்மாள் என்ற ஒரு பக்தியுள்ள பெண்மணி இருந்தாள். இவளும் எஸ்பெரித்தம்மாளும் ஒருவருக்கொருவர் வெகு பட்சமாயிருந்து புண்ணியத்தில் வளரத்தக்கதாக அந்நியோன்யமாய் தங்களை ஏவிக்கொண்டு நானாவித புண்ணியங்களையும் தர்மங்களையும் செய்து கொண்டு வந்தார்கள். இவர்கள் இப்படி செய்து கொண்டு வருகையில் கொஞ்ச வயதுள்ளவையாயிருந்த மர்கரித்தம்மாள் இறந்தாள். அவள் அத்தனை புண்ணியங்களையும் தர்மங்களையும் செய்திருந்தாலும் சில சொற்ப குற்றங்களைப் பற்றியும் நீதியுள்ள சர்வேஸ்வரனால் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்குப் போக தீர்வையிடப்பட்டாள். அவளுடைய ஆத்துமத்துக்காக முத்தி பேறு பெற்ற எஸ்பிரித்தம்மாள் ஜபத்தியானம் பண்ணும்போது புலம்பல் சத்தங்களும் அழுகை கூக்குரலும் கேட்கப்பட்டு, ஐயையோ வேகிறேன், எனக்கு பிரியமுள்ள எஸ்பிரித்தம்மாளே, எனக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளும் என்ற வார்த்தையானது இவள் காதிலே விழுந்தது. இவையெல்லாம் கேட்டு திகிலடைந்த எஸ்பிரித்தம்மாள், போ, எனக்கு பயம் வருவிக்காதே என்று உரத்த சத்தமாய் சொன்னாள்.
கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அந்த ஆத்துமம் திரும்ப வந்து புலம்பி அழுகிறதை எஸ்பிரித்தம்மாள் கேட்டு மனந்தேறி, நீ யார்? உன்னை எனக்கு காண்பி, உனக்கு என்ன செய்ய வேணும் சொல் என்று கேட்டதற்கு மர்கரீத்தம்மாளுடைய ஆத்துமம் நெருப்பினால் சூழப்பட்டு பொறுக்கப்படாத வேதனை அனுபவிக்கிற பிரகாரமாய் அவளுக்கு தன்னை காண்பித்து, என்னை அறிகிறோ? மர்கரித்தம்மாள் நான்தானே, உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வெகு வேதனை அனுபவிக்கிறேனே, என்னை அவ்விடத்திலிருந்து மீட்டு ரட்சிக்க உங்களுடைய ஜெபங்களை சர்வேஸ்வரனுக்கு ஒப்புக் கொடுக்க மன்றாடுகிறேன் என்று சொல்லி மறைந்து போனது. எஸ்பிரித்தம்மாளோவென்றால் இந்த ஆத்துமத்துக்காக சில நாள் மகா பக்தியோடு தாம் செய்கிற ஜெபங்களையும் பண்ணுகிற தவங்களையும் சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுத்த பிற்பாடு மர்கரித்தம்மாள் மோட்சத்துக்கு போனதாக நிச்சயமாய் அறிந்தாள். வேறொரு சமயத்தில் முப்பது வருஷத்துக்கு முன் இறந்த ஒரு பெரிய படைத்தலைவனுடைய ஆத்துமம் அவளுக்கு காணப்பட்டு, இவ்வளவு வருஷம் நான் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிறேனே, எனக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று மன்றாடினதாம். இந்த படைத்தலைவனுடைய ஆத்துமத்தை குறித்து அநேக குருக்கள் பூசை பண்ணியிருந்தாலும் அவனுடைய பந்துஜனம் அநேக தர்மங்களை செய்திருந்தாலும் முப்பது வருஷத்துக்கு பிற்பாடு அவனுடைய ஆத்துமம் இன்னும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலேயே இருந்தது. எஸ்பிரித்தம்மாள் இந்த நிர்பாக்கியத்துக்கு இறங்கி அதிக பக்தி விசுவாசத்தோடு வேண்டிக் கொள்ள துவங்கினாள். இவளுடைய ஜெபங்களை சர்வேஸ்வரன் கிருபாகடாட்சமூடி ஏற்றுக்கொண்டு இந்த படைத்தலைவனுடைய ஆத்துமத்தை மோட்ச பேரின்பத்துக்கு சேர்த்து கொண்டாராம். கிறிஸ்துவர்களே, பக்தி விசுவாசத்தோடு செய்த ஜெபமானது அவ்வளவு வல்லமையுள்ளதென்று அறிந்து இடைவிடாமல் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக வேண்டிக் கொள்ள வேணும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று, சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு ரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.